தேங்காய் எண்ணெய் ஒரு சிறந்த அழகு சாதன பொருளாகும். இது சருமத்தை ஈரப்பதமாக்குவது முதல் முடி ஆரோக்கியம் வரை முக்கிய பங்கு வகிக்கிறது. இரவில் தேங்காய் எண்ணெயை பயன்படுத்துவதால் எந்த மாதிரியான நன்மைகளை பெறலாம் என அறிவோம். 2 முதல் 3 வரை சொட்டுகள் டீ ட்ரீ எண்ணெயுடன் 1/2 டீஸ்பூன் தேங்காய் எண்ணெயை சேர்த்துக் கொள்ளுங்கள். இதை பருக்கள் உள்ள இடத்தில் அப்ளை செய்து வரும் போது பருக்கள் குறைந்து விடும். தேங்காய் எண்ணெயில் ஒரு சிட்டிகை வெந்தயம் விதைகளை போட்டு ஊற வைக்க வேண்டும். பிறகு எண்ணெயை சூடாக்கி கூந்தலில் அப்ளை செய்து massage செய்யுங்கள். வறண்ட பாதங்களில் குதிகால் வெடிப்பை போக்க தேங்காய் எண்ணெயை அப்ளை செய்யுங்கள். இதன் மூலம் மென்மையான பாதத்தை நீங்கள் பெற முடியும். தேங்காய் எண்ணெயை எடுத்து சூடாக்கி கூந்தலுக்கு கண்டிஷனராக பயன்படுத்தி வரலாம். இது கூந்தலுக்கு ஆழமான கண்டிஷனிங்கை தருகிறது. உச்சந்தலையில் massage செய்யுங்கள். தேங்காய் எண்ணெயுடன் ஆலிவ் எண்ணெயை சமளவு கலந்து நகங்களில் அப்ளை செய்து massage செய்யுங்கள். நகங்கள் பளபளப்பாகவும் வலிமையாகவும் இருக்கும். 2 டீஸ்பூன் தேங்காய் எண்ணெயுடன் 5 துளிகள் டீ ட்ரீ எண்ணெயை கலந்து உச்சந்தலையில் அப்ளை செய்து massage செய்யுங்கள். இரவு முழுவதும் விட்டு விட்டு காலையில் எழுந்ததும் கூந்தலை அலசுங்கள். தேங்காய் எண்ணெய் சிறந்த லிப் பாமாக செயல்படுகிறது. தேங்காய் எண்ணெயை உதடுகளில் அப்ளை செய்து வந்தால் பிளவு, வெடிப்புற்ற உதடுகளை சரி செய்ய முடியும். முழங்கால்கள் மற்றும் முழங்கைகளில் இருக்கும் கரடுமுரடான சருமத்தை போக்க தேங்காய் எண்ணெய் உதவுகிறது. இது உங்களுக்கு மென்மையான சருமத்தை கொடுக்கும்.